அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்ற வார்த்தையின் நிமித்தம் என் வாழ்க்கையில் உள்ள குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி நடத்தும்படி உம்மிடம் வேண்டிக்கொள்கிறேன் உடைந்த பாத்திரமாக இருக்கும் என்னை மீண்டும் வணந்து கொள்ளும் என் பாத்திரத்தை நிரம்பி வழியும்படி செய்யும் நான் உமக்கென்று உபயோகப்படும் பாத்திரமாய் இருக்க வேண்டும் என் வாழ்க்கையில் என் தொழிலில் என் படிப்பில் நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் என்னுடைய குறைவுகளை நிறைவாக்கி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உலமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரே ஸ்தூத்தறி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்